வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆகையால் விவசாயிகள் தங்களின் வங்கி கணக்கு புத்தக ஜெராக்ஸை அவசியம் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். மேலும் விவசாயிகளும் தங்களுக்கு உண்டான ரசீதுகளை பெற்று அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். கொண்டு வந்த சாக்குகளை மாற்றும் பொழுது உடனே உடன் இருந்து சாக்குகளை காலி செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு தனி நபரிடமும் விளைபொருட்களை விற்பனை செய்யக்கூடாது. இது கண்டிப்பு. தற்போது விற்பனை கூடத்தில் ஈனாம் தேசிய வேளாண்மை சந்தை மூலமாக விவசாயிகளுக்கு மின்னணு பரிவர்த்தனை மூலமாக வங்கிக் கணக்கில் செலுத்தும் வசதி செய்யப்பட்டுள்ளது. விவசாய பெருமக்கள் விற்பனை கூடங்களில் தங்களின் பொருட்களை விற்று பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகள் தங்கள் விளைபொருளை விற்பனை செய்வதற்கு எந்த ஒரு தனி நபரிடமும் பணம் தர வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றது. பருவ வறட்சி காலங்களிலே விளைபொருளுக்கு போது விற்பனை செய்யவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனைக்கு வரும் விவசாயிகளின் கவனத்திற்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தங்களின் விளைபொருளை விற்று பயனடையுமாறு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மறைமுக ஏலம் மற்றும் சரியான எடை தரவு கமிஷன் கிடையாது. போட்டி விலை மட்டுமே. விவசாயிகளின் விற்பனை செய்யும் விளைபொருட்களுக்கு பாதுகாப்பான இடவசதி, ஓய்வு அறை, தூய்மையான குடிநீர் மற்றும் மருத்துவ வசதி, கழிவறை போன்ற வசதிகள் மிக செம்மையாக செய்யப்பட்டுள்ளது. விற்பனைக்கு வரும் விவசாயிகள் கட்டாயம் ஆதார அட்டையினுடைய.